Very good morning to all. So நம்ம எப்படின்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment, ஹைகோர்ட்டில் office assistant, chobdar, watchman, night watchman, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மேன் சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள், சானிட்டரி ஒர்க்கர், ஸ்வீப்பர்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய எக்ஸாமினேஷன் நமக்கு வந்து next month, so June month மிடில்குள்ளார வந்து எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கலாம். ஸோ ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸாமினேஷன் இருக்கலாம். ஸோ அதற்குள்ளே நடந்ததுனால கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ பணிகளை பண்ணுறது ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குயிக்காக நடக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு 65 மதிப்பெண்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. 21ஆம் ஆண்டு பார்த்தீங்க, 2021ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா 50 மதிப்பெண்களுக்கு இதற்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படின்றத மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோபிதார்ன்ட்டு பல்வேறு பணியிடங்கள் 2021ஆம் ஆண்டும் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதற்கு பிறகு தற்சமயம் இப்போது தான் வந்து இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அந்த சோப்தார் பணியிடத்தெல்லாம் வந்து ஃபில்அப் பண்ணுறாங்க. ஸோ 2021க்கு அப்புறம் 2 இயர்ஸ் பேக் அப்புறம் மறுபடியும் இந்த வருஷத்துக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டு ரெக்ரூட்மெண்ட் வந்து ஃபில்அப் பண்ண போகிறாங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன், ப்ராக்டிக்கல், இன்டர்வியூன்னு சொல்லிட்டு 3 ரவுண்ட் இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதை 2021ஆம் ஆண்டு வந்த ஆன்சர் கீஸ். ஸோ இதில் வந்து ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷத்துக்கான கொஷினாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு 2021ஆம் ஆண்டு முதலமைச்சர் யார் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி ஆளுநர் யார், இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் கூட கேட்டிருந்திருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக நம்ம கொஷின்ஸ்குள்ளார வந்து போகலாம். எக்ஸாமினேஷனுக்கான ஹைகோர்ட் எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயிலாம் பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் வேலை ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்ம கொடுக்குறோம். மெட்டீரியல் வந்து ரிட்டன் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும், ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் அப்படின்றது கண்டினியூவாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். எக்ஸாமினேஷன், அடுத்து வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன், அடுத்து இன்டர்வியூ, 3 ரவுண்ட் இருக்குது. ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்குமே நம்மளுடைய கைடன்ஸ் அப்படின்றது இருக்கும். மெட்டீரியல் மட்டும் இல்லாமல் அந்த மெட்டீரியலோட சேர்த்து ஒரு 10 மாடல் டெஸ்ட்டும் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அந்த மாடல் டெஸ்ட்டுடைய கொஷின் பேப்பர், OMR ஷீட்டும் இந்த மெட்டீரியலோடய உங்களுக்கு வந்து வந்துடும். அதை தாண்டி நமக்கு ஆப் மூலியமாக, ஸோ அப்ளிகேஷன்ஸ் மூலியமாக உங்களுக்கான ரெகுலர் டெஸ்ட்டு, அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ், இம்பார்ட்டன்ட் வீடியோ கிளாஸஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காஸ்ட்டில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அது சம்மந்தமாக டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் இந்த பேட்சை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 21ஆம் ஆண்டு வந்த கேள்விகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழகத்தினுடைய ஆளுநர் யார்? ஸோ தற்சமயத்தில் தமிழகத்தினுடைய ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா RN Ravi அவர்கள். 2021ஆம் ஆண்டு பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் வந்து இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஆளுநர் வந்து RN Ravi. யாருடைய பிறந்தநாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். ஸோ ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்தநாளை தான் வந்து நம்ம வந்து ஆசிரியர் தினமாக வந்து கொண்டாடுறோம். அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது 21வது வருஷத்துக்கான கொஷின் இது. இந்த வருடம் இந்தியா எத்தனையாவது சுதந்திர தினத்தை கொண்டாடியதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 75வது சுதந்திர தினம் 2021ஆம் ஆண்டு வந்த ஒரு கொஷின் இது. ஸோ அதனால் இந்த வருஷத்துக்கான ஒரு இதை வந்து நீங்கள் எத்தனாவது வருஷம் அப்படின்றத பார்த்துக்குங்க. அதே மாதிரி அட் ப்ரெசென்ட்டில் வர குடியரசு தினம், சுதந்திர தினம், இந்த மாதிரி இருக்கிற இன்ஃபர்மேஷனையும் ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்துட்டு போகணும். அதெல்லாம் நம்ம மெட்டீரியலே வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது காற்றை ஒலியாக மாற்றும் இசைக்கருவி. காற்றை ஒலியாக மாற்றும் இசைக்கருவி என்னன்னு கேட்டிருக்காங்க. தவிலா, மிருதங்கமா, வீணையா, நாதஸ்வரமா? ஸோ நாதஸ்வரம் தான் வந்து காற்றை வந்து ஒலியாக மாற்றுற ஒரு இசைக்கருவி.
ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் வென்ற இந்தியர் யார்? ஸோ இவர் 21ஆம் ஆண்டு வந்த ஒரு கொஷின். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் பெற்ற இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நிரஜ் சோப்ரா. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி. இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்றத நம்ம நேற்று தினமே வந்து போட்டிருந்தோம் வீடியோவில். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பார்த்துட்டு நீங்கள் வந்து அது எத்தனையாவது நீதிபதி என்ன விவரங்கள்ன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்றா கேட்பாங்க. அட் ப்ரெசென்ட்டில் அப்டேட்டான ஒரு விஷயம் இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு கொஷின்றது வர ரெக்ரூட்மெண்ட்டில் இருக்கும். இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி யார், எத்தனையாவது நீதிபதி அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ரெண்டு கொஷினாக கூட கேட்கலாம். அதனால் ரெண்டுத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, புவியியல் வரைபடத்தில் நீல நிறம் எதை குறிக்கிறது? புவியியல் வரைபடத்தில் நீல நிறம் நீர்நிலைகளை குறிக்கிறது. பாண்டிய மன்னர்களின் கொடியில் இருப்பது. பாண்டிய மன்னர்களுடைய கொடியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மீன் சின்னம். மீன் சின்னம் தான் வந்து இருக்கும் பாண்டியனுடைய கொடிகளில். அடுத்து குக்கரில் சாதம் வைக்க. ஸோ இது வந்து ஒரு குக்கிங் சம்மந்தமாக உள்ள கொஷின், இதையும் வந்து கேட்பாங்க. ஏன்னா எல்லா காமனான ரிட்டன் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. அதனால் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, சோபிதாருக்கு, இல்லை ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட்டுக்குன்னு தனித்தனியாக கிடையாது. ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் எல்லாத்துக்கும் காமனான கொஷின் தான் இருக்கும். அதனால இந்த குக்கிங் சம்மந்தமாக உள்ள கொஷினும் க்ளீனிங் ஒர்க் சம்மந்தமான இருக்கிற கொஷினும் வந்து கம்பல்சரியாக உண்டு. அது சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. குக்கரில் சாதம் வைக்க ஒரு டம்ளர் அரிசிக்கு பொதுவாக எத்தனை டம்ளர் தண்ணீர் ஊற்ற வேண்டும்? 2 முதல் 3 டம்ளர் வந்து தண்ணீர் ஊற்ற வேண்டும். வீட்டை துடைக்க பயன்படுவது லைசால். வீட்டை துடைக்க பயன்படுவது லைசால். மாவட்டத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் பொதுவாக எந்த கிழமையில் நடைபெறும்? மாவட்டத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நடைபெறும். மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலியமாக நடத்துவாங்கள்ல. ஸோ குறைதீர்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்கிற குறைதீர்ப்பு முகாம் வந்து திங்கட்கிழமை நடைபெறும். நீதிமன்றம் நீதி என்றால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றம் நீதி என்றால் பள்ளிக்கூடம் டேஸ் ஆகும். பள்ளிக்கூடம் கல்வி ஆகும். ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கும்? ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கும்? 4 பக்கங்கள் இருக்கும் செவ்வகத்தில். இந்தியாவின் மிக உயரிய விருது பாரத ரத்னா விருது தான் இந்தியாவினுடைய மிக உயரிய விருது. ஸோ இதை வந்து ரீசெண்டாக யார் வாங்கினாங்க கூட வந்து கேட்கலாம். ஸோ அது சம்மந்தமான இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். பாரத ரத்னா அவார்டு, அதே மாதிரி பத்மபூஷன், பத்ம விபூஷன், இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் யார் யார் இதை அட் ப்ரெசென்ட்டில் வாங்கியிருக்காங்கன்ற டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். மனித உடலின் மிகப்பெரிய எலும்பு எது? தொடை எலும்பு. ஸோ இது அந்த கொஷின் வந்து நம்ம நேற்று வந்து ஜிகே கொஷின்ஸில் வந்து பார்த்துருந்தோம். பாருங்கள், எக்ஸாமினேஷனில் அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான கொஷின்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம வீடியோஸாக வந்து போட்டுட்ருக்கோம். 21ஆம் ஆண்டு இதே கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. மனித உடலில் மிகப்பெரிய எலும்பு எது? தொடை எலும்பு. ஸோ நேற்று பார்த்த கொஷினில் இன்னொரு கொஷின் நான் வந்து கேட்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனை வந்து சொல்லுங்கள். மிகச்சிறிய எலும்பு என்னன்றதை நம்ம வந்து வீடியோவில் போட்டிருந்தோம். என்ன எலும்பு அப்படின்றத வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
சமீபத்தில் ஆப்கானிஸ்தான் முழுவதையும் டேஸ் கைப்பற்றினர். சமீபத்தில் ஆப்கானிஸ்தான் முழுவதையும் டேஸ் கைப்பற்றினர், தாலிபான்கள் கைப்பற்றினர். அந்த 21ஆம் ஆண்டு நடந்த ஒரு இன்சிடென்ட் இது. ஸோ அட் ப்ரெசென்ட்டில் நமக்கு இந்த இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து சம்மந்தமாக வந்து ரெடி பண்ண அந்த ஆப்ரேஷன் பற்றி வந்து நீங்கள் கூட தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரி கொஷின்ஸ் கூட கேட்பாங்க. அடுத்தது வந்து சென்னை உயர்நீதிமன்ற கிளை அமைந்துள்ள இடம். சென்னை உயர்நீதிமன்ற கிளை வந்து மதுரையில் இருக்குது. ஸோ 2 பிரான்ச் இருக்குது. மதுரை உயர்நீதிமன்றம் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில் இருக்குது, மாவட்ட நீதிமன்றம் மதுரையில் இருக்குது. ஸோ ஹைகோர்ட்டுடைய கேம்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலையும் செயல்பட்டுட்டு வருது. 385 என்ற எண்ணை கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியும்? 385 என்ற எண்ணை வந்து கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா 3ஆல் மிச்சமின்றி வகுக்க முடியும். உணவை கெட்டுப்போக செய்யும் உயிரியல் காரணி பாக்டீரியா. உணவு வந்து கெட்டு போகிற புளிப்புத்தன்மை ஏற்படுத்துறது எல்லாம் பார்த்திங்கன்னா பாக்டீரியான்ற ஒரு உயிரியல் காரணி தான் வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. ஸோ அதனால தான் உணவு கெட்டுப்போக செய்யும் உயிரியல் காரணி வந்து பாக்டீரியா. கீழ்கண்டவற்றில் கார்போஹைட்ரேட் எதில் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா அரிசியில் தான் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. கீழ்கண்டவற்றில் வித்தியாசமானவற்றை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. கங்கை, அட்லாண்டிக், ஆர்டிக். ஸோ கங்கைன்றது நதி, ஸோ அட்லாண்டிக் ஆர்டிக்ன்றது ஒரு கண்டங்கள் மாதிரி கண்டங்கள். அதில் வந்து ஆஸ்திரேலியா அப்படின்றது வந்து ஒரு தனியான ஒரு இதாக இருக்குது. ஸோ ஆஸ்திரேலியான்றது ஆப்ஷன் டி சரியான விடை. எந்த உறுப்பு மூச்சு விடுதலில் ஈடுபட்டுள்ளது? எந்த உறுப்பு மூச்சு விடுதல் அப்படின்னா நுரையீரல். நுரையீரல்ன்றது மூச்சு விடுதலில் ஈடுபட்டிருக்கிற ஒரு ஆர்கான். ஸோ அடுத்து வந்து கீழ்கண்டவற்றில் எது திடப்பொருள் ஆகும்? ஆப்பிள்ன்றது திடப்பொருள். இந்தியாவின் ஏவுகணை மனிதர். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் இந்தியாவினுடைய ஏவுகணை மனிதர். பனிக்கட்டியால் சூழப்பட்ட கண்டம் எது? பனிக்கட்டியால் சூழப்பட்ட கண்டம் அண்டார்டிகா. கோழிப்பண்ணை தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற இடம் நாமக்கல். கோழிப்பண்ணை தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற இடம் நாமக்கல். முட்டைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் தான். விலங்குகளை பாதுகாக்க உதவும் அமைப்பு வந்து ப்ளூ கிராஸ். கீழ்கண்டவற்றில் எந்த கோட்டை விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டது? வேலூர் கோட்டைன்றது விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டது. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காமராஜர். கோவிட்-19 வைரஸ் எந்த ஊரில் முதன்முறையாக கண்டறியப்பட்டது? உகான். ஸோ சீனாவில் உகான்ற இடத்துல தான் வந்து இது ஃபஸ்ட்டு இதானது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக வந்து கேட்பாங்க அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கொஷின்ஸ் வந்து வர இயர்லேருந்து கொஞ்சம் டஃப்னஸாக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் தேடி தேடி படிக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த எக்ஸாமினேஷன் ஈஸியாக நீங்கள் வந்து கிராக் பண்ணிடலாம். படித்தவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள மாநிலம் எது? கேரளா. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்ட வந்த விலங்கு வந்து பார்த்திங்கன்னா பசு. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு பசு. மஞ்சள் காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து வந்து கீழாநெல்லி. கீழ்கண்டவற்றுள் முத்துலட்சுமி ரெட்டி என்பவர் நினைவாக செயல்படுத்தப்படும் திட்டம் கலப்பு திருமண உதவி திட்டம்.
குறிஞ்சி என்பது, ஸோ இது பார்ட் பி வந்து தமிழ். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். சீரிழமை என்பது பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை ப்ளஸ் இளமை. கீழ்கண்டவற்றுள் எது சூரியனை குறிக்காது? திங்கள்ன்றது சூரியனை குறிக்காது. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் வந்து அப்துல் கலாம் அவர்கள். கீழ்கண்டவற்றுள் தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பார்த்திங்கன்னா தமிழெங்கள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. சித்தம் என்பதன் பொருள் மனம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறள் எந்த அதிகாரத்தில் இருக்கிறது? கல்வி அதிகாரத்தில் இருக்குது. தவறான சொல்லை கண்டறிக. வென்றான். ஸோ வென்றான்றதுக்கு என்ன இன்னும் வரும்னு பாருங்கள். அதே மாதிரி ரா. ஸோ வென்றான், ரா வந்து இங்கே தவறாக இருக்குது. ஸோ வென்றான் அப்படின்றதுக்கான சொல்லு வந்து தவறான சொல்லாக இருக்குது. நண்டு சரியாக இருக்குது, வண்டி சரியாக இருக்குது, கண்டானும் சரியாக இருக்குது. ஸோ வென்றான் அப்படின்றது மட்டும் தவறான ஒரு சொல்லாக இருக்குது. அதனால் இந்த ஆப்ஷன் பி வந்து தவறான விடை. அடுத்து வந்து சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். ஸோ ஒரு ஒரு வேர்டும் வந்து படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டா கூட மிஸ்லீடிங்கில் வந்து ஆன்சர் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் எல்லா ஆப்ஷன்ஸுமே படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால் விருந்தினருடைய முகம் வந்து மாறும். வீட்டு பயன்பாட்டிற்கு பொருள் வாங்குபவர் நுகர்வோர். வீட்டு தேவைக்காக பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க யாருன்னா கன்சியூமர், ஸோ நுகர்வோர். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் வந்து மதுரை. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் வந்து மதுரை. அன்னை தெரசாவுக்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது, அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சது. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று வளையாபதி. ஸோ 50 கொஷின்ஸ் 2021ஆம் ஆண்டான தேர்வில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த முறை அது அப்படியே சேஞ்ச் ஆகி 65 கேள்விகள் மொத்தமாக வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த 65 கேள்விகளும் சரியான விடையில் நீங்கள் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வேலைவாய்ப்புன்றது ஹைகோர்ட்டில் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து வந்து படிங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் வேல ஸ்டடி மெட்டீரியல் பண்ணுறது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கண்டினியூ கைடன்ஸும் நம்ம யூடியூப்லேயும் கொடுக்குறோம். அதே மாதிரி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கோ ரெகுலராக வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.